அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். பனிரெண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மதியம் ஒன்றரை மணி நிலவர வானிலை அமைப்பு. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். கடந்த சில நாட்களாக வங்கக்கடலில் நிலவி வந்த இந்த காற்றழுத்த தாழ்வு சுழற்சியால், அதாவது இருவேறு காற்று சுழற்சியால் பதினொன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலையில் தொடங்கும் மழையானது வடகடலோரங்கள் தொடங்கும் என்று சொல்லியிருந்தோம். அதுபோலவே நேற்று மாலை தொடங்கிய மழையானது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆங்காங்கே விட்டுவிட்டு மிதமாக இருந்தாலும் காலையில் அது வெப்பம் உயர்ந்த பிறகு உள் மாவட்டங்களும் ஓரிரு இடங்களில் ஒரு மிதமான மழைப்பொழிவு கொடுத்து வந்தது. தற்பொழுது அந்த மழைப்பொழிவு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தாக்கம் குறைந்ததாக காணப்பட்டாலும் மீண்டும் அது எப்படிப்பட்ட மழைப்பொழிவு என்பதை நாம் வந்து இந்த விளக்கத்தில், இந்த அறிக்கையில் நம்ம விளக்கம் கொடுக்க போகிறோம். தற்பொழுது இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது வடகிழக்காக, அதாவது திரிகோணமலைக்கு வடகிழக்காகவும் மற்றும் நாகைக்கு தென்கிழக்காகவும், அதாவது டெல்டாவுக்கு தென்கிழக்காக அப்படின்ற மாதிரி இலங்கையை ஒட்டி அமைந்து சுழன்று கொண்டிருக்கின்றது. இந்த சுழற்சியானது அது வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் தென்பகுதி, அதாவது தென் மேற்காக அப்படின்ற மாதிரி இலங்கைக்கு ஒட்டி மேலே அமைஞ்சு மறுபடியும் டெல்டா கரை நள்ளிரவுக்குள்ளே இது வந்து இந்த ஒரு வட்டம் அடிக்குங்க. டெல்டா கரையோரம் அமைந்து இந்த மழைப்பொழிவான தீவிரம் வந்து மாலையில் தொடங்கும் மீண்டும் சென்னைக்கு, அதாவது சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், அப்படியே டெல்டா பகுதியான திருவாரூர், நாகை மாவட்டங்கள் மற்றும் நள்ளிரவில் பார்த்தீங்கன்னா அதாவது பதினோரு மணிக்குள்ளாகவே அது தொண்டி இடைப்பட்ட அந்த ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டங்கள் என ஆங்காங்கே ஒரு நல்ல ஒரு மட மழைப்பொழிவு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக தொடங்கிடுங்க இரவு. குறிப்பாக வட மாவட்டங்கள், அதாவது வட உள் மாவட்டங்களும் சரி, வட கடலோரங்களும் சரி, மத்திய உள் மாவட்டங்களான அதாவது திருச்சிக்கு வடக்கு பகுதியில் ஒரு நல்ல ஒரு கனமழை வாய்ப்பு, அதாவது அந்த திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் நல்ல ஒரு மழை வாய்ப்புங்க. நல்ல அதாவது இரவு பகுதியிலே தொடங்கிடும். அந்த மழைப்பொழிவான தீவிரம்னு பார்த்தீங்கன்னா வட மாவட்டங்களில், வட உள் மாவட்டங்களில் நல்ல தீவிரமாக இருக்கும். உள் வந்து பார்த்திங்கன்னா மேற்கு பகுதியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலத்தின், அதாவது சேலத்திற்கு தெற்கு பகுதியாக வச்சுக்கலாம். அது சேலத்தில் மிதமான மேகமூட்டத்துடனும் அப்படின்ற மாதிரி பொள்ளாச்சி வரைக்குமே ஒரு எட்டி பிடித்து ஒரு தூறல் மழையாவது அட்லீஸ்ட் இன்றைக்கு அப்படின்ற மாதிரி இருந்தாலும் இந்த நள்ளிரவு அதிகாலை மழைப்பொழிவு பொழிந்து அது மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு இடைவெளி அப்படின்றது, அதாவது எப்படின்னா ஒரு மேகமூட்டத்தோடு தூறலும் அங்கங்கே ஒரு இடங்களில் மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அது வந்து நாளைக்கு, அதாவது பதிமூன்றாம் தேதி நல்ல கனமழை பொழிவு பகுதி அப்படின்றது அந்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான இந்த கோவை சுற்று வட்டாரம், திருப்பூர் மற்றும் கரூர், அந்த நாமக்கல், சேலத்திற்கு மேற்கு அப்படின்ற மாதிரி நல்ல ஒரு கனமழை பொழிவாக அப்படின்ற மாதிரி போய் குவி செய்து அங்கே மழைப்பொழிவை கொடுத்து தென் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடங்கி, அதாவது திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், தூத்துக்குடி ஆகிய பகுதிகளுக்கும் மழையை வந்து பதிமூன்றாம் தேதி தொடங்கிவிடும். அதாவது மதுரைக்கு வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைய மழைப்பொழிவு அங்கே அந்த அளவுக்கு எட்டி பிடிக்கிற அளவுக்கு இந்த நள்ளிரவு மழைப்பொழிவோட தாக்கம் அங்கே தெரிஞ்சாலும் அந்த அளவுக்கு மழை இருக்காது தென் மாவட்டங்களில் இரவு பகுதியில். இந்த பதிமூன்றாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவாக இருந்து அது வந்து கடலோர மாவட்டங்களுக்கு இந்த சுழற்சி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கனமழைங்க. இந்த இந்த சுற்று மழை, இந்த மழைப்பொழிவு பதினாலு பதினைந்து தமிழகத்தில் பரவலாக ஆங்காங்கே ஒரு மிதமான, அதாவது மிதமான சற்று கனமழையாக, அதாவது தமிழகம், நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே தென் மாநிலங்களுக்கே அப்படின்ற மாதிரி கொடுத்து பதினைந்து நல்ல, அதாவது சென்னைக்கெல்லாம் நல்ல சிறப்பான சுற்றுன்னு சொல்லிக்கலாங்க. அந்த வட மாவட்டங்களுக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவு, டெல்டா மாவட்டங்கள், இந்த கடலோரங்கள், தென் மாவட்டங்களில் வந்து பதினாறு பதினேழு பதினைந்து, அதாவது பதினாலு பதினைந்து பதினாறு பதினேழு தேதி வரைக்குமே நல்ல ஒரு மழைப்பொழிவை ஆங்காங்கே கொடுத்து கொண்டு இந்த சுற்று விலகிய பிறகு சுமத்ரா தீவிற்கு அருகே, அதாவது பதினேழு பதினெட்டு தேதிக்கு மேலே அங்கே ஒரு சுற்று உருவாகி அந்த சுழற்சியானது நிலநடுக்கோட்டு பகுதியில், அதாவது வடக்கு பகுதியாக அப்படின்ற மாதிரி அமைந்து, அதாவது இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக அப்படின்னு வந்து ஒரு இருபது இருபத்தி ஒன்று தேதியில் வந்து நல்லா தீவிரமடைந்து அது தமிழக கரை அருகே அப்படின்ற மாதிரி இருபது இருபத்தி ஒன்று அந்த தேதியிலே பார்த்தீங்கன்னா இந்த மழைப்பொழிவு இந்த சுற்று விலகு அந்த ஒரு ப கண்டிஷனில் இருந்தால் கூடமே தென் மாவட்டங்களில் கடலோரங்களில் ஆங்காங்கே மழைப்பொழிவு கொடுத்து கொண்டே அது வந்து இருபது இருபத்தோரு தேதியில் இந்த சுழற்சியோட தாக்கத்தால் பார்த்தீங்கன்னா மறுபடியும் தமிழகத்தின் அந்த டெல்டாவின் அப்படி பகுதியில் தொடங்கும். அப்படி படிப்படியாக வட மாவ வட மாவட்டங்கள் அப்படின்ற மாதிரி முன்னேறுற வரைக்கும் அந்த இந்த சிஸ்டம் வந்து முன்னேறி வர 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 தென் மாவட்டங்கள் மழை வந்து படிப்படியாக வடக்கு முன்னேறும் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையாக தெரிகிறது. அது வரும் மணி நேரங்களில் அந்த சுழற்சியானது எப்படிப்பட்ட தீவிரம் இருக்கும் அப்படின்றது அது வரும் நாட்களில் வந்து கணிச்சு சொல்லலாம். தற்போதைய மழைப்பொழிவு இப்போ வரும் மணி நேரங்களில் கண்டிப்பாக இப்போ வந்து தமிழகத்தில் அங்கங்கே தீவிரம் குறைந்து காணப்பட்டாலும் மாலையில் மீண்டும் சென்னை முதல் டெல்டா கரை தாண்டியும், அதாவது தொண்டி வரைக்குமே, அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் வரைக்கும் நல்ல மழை வாய்ப்பு தெரிகிறது. நன்றி.